ரஜினிகாந்த் அவர்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு பேட்டி கொடுத்த போது தமிழகத்திலே போராட்டம் நூறு சதவீதம் கூடாது என்று தெரிவித்ததாக நான் கருதவில்லை. போராட்டமே கூடாது என்ற நோக்கத்திலே அவர்கள் பேசியதாக நான் பார்க்கவில்லை. ஒரே கருத்தை இன்னொருவர் கூற வேண்டும் என்பது சாத்தியமில்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள், அணுகுமுறைகள். ஆனால் பிரச்சனையினுடைய நோக்கம் ஒன்றாக இருக்கிறது. அதாவது ஸ்டெர்லைட் ஆலையை பொறுத்தவரையில் இதை மூட வேண்டும், திரும்ப துறக்கக்கூடாது என்பதிலே எல்லோருக்கும் ஒத்த கருத்தே. அந்த போராட்டக்காரர்களையும் பொதுமக்களையும் தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்து ஆறுதல் கூறி உதவி செய்திருக்கிறார். எனவே போராட்டமே நூறு சதவீதம் வேண்டாம் என்று அவர்கள் கூறவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. முதலிலே விவசாயிகளுக்கு குறுவைக்கு தண்ணீர் வர வேண்டும். தண்ணீர் வந்து பாய்ந்து கேட்ட அளவுக்கு மாதம் மாதம் தண்ணீரை பெறக்கூடிய நிலையிலே மத்திய மாநில அரசுகளும் அரசியல் கட்சிகளும் ஒரு சேர ஒத்த கருத்தோடு செயல்பட்டு விவசாயிகளுக்கு நம்பிக்கை கொடுத்தால் மட்டுமே வெற்றி. அதுதான் முக்கியம். இதில் வெற்றி கொண்டாடுவதற்கு எதுவும் கிடையாது. சட்டமன்றம் என்பது மக்கள் மன்றம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தொகுதி, வட்டாரம், பேரூராட்சி, நகராட்சி, ஊராட்சி, அது சம்பந்தப்பட்ட மாவட்டம், இதனுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், இதற்குண்டான வளர்ச்சி திட்டங்கள் நியாயமாக நடைபெறுகிறதா, நிலுவையில் இருக்கிறதா, திட்டங்கள் தேக்கத்தில் இருக்கிறதா, மொத்தத்திலே தமிழகத்தினுடைய மிகப்பெரிய திட்டங்கள் அது எந்தெந்த மாநிலத்திலிருந்து நம் மாநிலத்திற்கு வருகிறது, எந்தெந்த சட்டமன்றத்திற்கு செல்கிறது, எவ்வளவு மாவட்டங்கள் அதில் பயனடைகிறது, இதை இவைகளையெல்லாம் வாரா வாதாடி போராடி பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்துவதற்கு தான் சட்டமன்றம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தினுடைய நிலை மாறி இருக்கிறது. ஆளுங்கட்சியும் வெளிப்படையாக சட்டமன்றத்திலே செயல்பட தயாராக இல்லை. எதிர்கட்சியும் சட்டமன்றத்திலே உட்கார்ந்து ஆளுங்கட்சியோடு வாதாடி போராடி உண்மை நிலையை வெளிக்கொண்டு வர தயாராக இல்லை. இரண்டுக்கும் நடுவிலே சட்டமன்றத்திலே இன்றைக்கு எதிர்கட்சி உட்காராமல் வெளியில் சென்று ஆளுங்கட்சியை மக்கள் சார்பிலே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்றால், ஒட்டுமொத்தத்திலே ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் நாங்கள் மக்களுக்காகத்தான் என்று கூறினாலும் கூட மக்கள் ஏமாந்த நிலையிலே இருக்கிறார்கள், வருத்தமாக இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய உண்மை நிலை. ஆட்சி தேர்தல் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து. காரணம், ஆளுகின்ற தமிழக ஆட்சியாளர்கள் மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கவில்லை. அவர்களுக்கு உள்ளாட்சி தேர்தலிலே வாய்ப்பு மக்கள் கொடுப்பதற்கு மிக கடினம். அதனால் தேர்தல்கள் தள்ளி போவதற்கே வாய்ப்பு இருக்கிறது.